வணக்கம். இன்றைய ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது தந்திர வழியில் தாம்பத்தியம் புத்தகத்தோட மூன்றாம் அத்தியாயம், அதோட நான்காம் பாகம். குறிப்பா பக்கம் 242லிருந்து ஒரு 244 வரைக்கும் எந்த சொல்லியிருக்காங்கன்னு கொஞ்சம் வரி வரியா பார்க்கலாம். இந்த பக்கங்கள்ல பாலின்பத்துக்கும் நம்ம உடம்புல நடக்கிற சில கெமிக்கல் மாற்றங்களுக்கும் உள்ள ஒரு என்ன சொல்றது, ஒரு சுவாரஸ்யமான தொடர்பை பத்தி பேசுது. நம்ம உடம்பையே ஒரு பெரிய கெமிக்கல் ஃபேக்டரி மாதிரி இந்த புத்தகம் பார்க்குதுன்னு தோணுது. சரி, அப்போ பக்கம் 242ல இருந்து ஆரம்பிக்கலாமா? இந்த உடலுறவு அனுபவங்கள் எப்படி நம்மளோட உள் ரசாயனங்களை பாதிக்குது, புத்தகம் என்ன சொல்லுது?
இந்த புத்தகம் பாருங்க, ஆரம்பத்திலேயே பக்கம் 242ல ஒரு அழுத்தமான விஷயத்த சொல்லுது. பாலின்ப அனுபவங்கள் நம்ம உடம்புல சும்மா உணர்ச்சிகளை மட்டும் இல்ல, ரொம்ப சக்தி வாய்ந்த வேதிகள், அதாவது கெமிக்கல்ஸ உருவாக்குதான். இத அதிசயமான ரசாயன தொகுதிறன்கள்னு சொல்லிட்டு அமிர்தத்தை விட மேலானதுன்னு கூட சொல்றாங்க.
இது சும்மா ஒரு அலங்காரத்துக்கார சொல்றாங்களா, இல்ல வேற எதுவும் அர்த்தம் இருக்கா?
இல்ல, இது வெறும் அலங்காரம் இல்ல. இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு முக்கியமான கருத்து. குறிப்பா உச்சகட்டம் அடையும் போது உடம்புல நிறைய வேதிகள் சுரக்குதுன்னு சொல்றாங்க. இன்பத் துய்ப்பின் போது உடலில் ஏற்படும் முக்கியமான வேதிகள் மூளையில் சுரக்கின்றன அப்படின்னு தெளிவாவே இருக்கு. இது வெறும் உடல் ரீதியான நிகழ்வில்ல, மனசையும் உடம்பையும் இணைக்கிற ஒரு முக்கியமான கட்டம், ஒரு கெமிக்கல் லெவல்ல நடக்கிற விஷயமா பாக்குறாங்க.
சரி. அதே பக்கத்துல 242 ஒரு வரி வருது. அது கொஞ்சம் என்ன சொல்றது, யோசிக்க வைக்குது. ஒவ்வொரு நாளும் 7000 உயிரணுக்கள் வரை மூளையில் மரித்து போகின்றன அப்படின்னு உச்சக்கட்டத்துக்கு பிறகு சொல்லப்படுது. இது ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் மாதிரி தெரியுது. இதுக்கு அறிவியல் ரீதியா என்ன ஆதாரம்னு இங்க விளக்கல. ஆனா உச்சகட்டத்தோட வேதி விளைவுகளோட இதை ஏன் சேர்க்கறாங்க? என்னவா இருக்கும்?
ஆமா, அது ஒரு சுவாரஸ்யமான கேள்விதான். புத்தகம் அந்த வரிய சொல்லிட்டு உடனே என்ன பண்ணுதுன்னா, உச்சக்கட்டத்தோட இருக்கிற இணைவுக்கும் அது இல்லாத சாதாரண உடற்பயிற்சி மாதிரி இருக்கிற இணைவுக்கும் உள்ள கெமிக்கல் வித்தியாசத்தை பத்தி பேச ஆரம்பிக்குது. அதாவது உச்சக்கட்டத்துல சுரக்கிற சில குறிப்பிட்ட வேதிகள் உடற்பயிற்சியால சுரக்கிறத விட வித்தியாசமானது. அது மூளை செல்களோட ஆரோக்கியத்துக்கும் ஞாபக சக்திக்கும் ரொம்ப நல்லதுன்னு இந்த புத்தகம் சொல்ல வருது.
ஓ, அப்படியா?
ஆமா, உச்சக்கட்டம் இல்லனா அந்த சூப்பர் கெமிக்கல் பெனிஃபிட்ஸ் முழுசா கிடைக்காதுங்கிறது தான் அவங்க கருத்து. அந்த 7000 செல்கள் பத்தின குறிப்பு ஒருவேளை உச்சக்கட்டத்துல சுரக்கிற வேதிகள் மூளையோட ஒரு ரீஜெனரேஷனுக்கோ ஒரு புத்துணர்ச்சிக்கோ உதவுதுன்னு மறைமுகமா சொல்றாங்களோ என்னவோ, ஆனா நேரடியா விளக்கல.
சரி சரி. அப்போ உச்சகட்டத்துல வர்ற வேதிகள் ஞாபக சக்திக்கு நல்லதுன்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. ஆனா அதே பக்கம் 242 கடைசியில இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க. உச்சகட்டத்தை மட்டுமே மையமா வச்சிருக்கிற பாலின்பம் கூட அந்த உச்சரீரம், அதாவது சூட்சும உடலோட முழு கெமிக்கல் பொட்டென்ஷியலை வெளிக்கொண்டு வராதுன்னு சொல்றாங்க. ஆனா முன்னாடி பாலின்பக்கு அதிகமா அனுபவிப்பவர்கள் கூடுதலான ஞாபக சக்தியுடையவர்களாக திகழ்கிறார்கள்னு வேற சொல்லியிருக்காங்க. இது கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணா தெரியுதே.
நீங்க கவனிச்சது கரெக்ட்.
ஆனா இது முரண்பாடு இல்ல, இது ஒரு படிநிலை வளர்ச்சி மாதிரி புத்தகம் சொல்லுது. அதாவது உடல் ரீதியான உச்சகட்டம், அதோட கெமிக்கல் நன்மைகள், இது ஒரு ஸ்டேஜ். ஆனா இதைவிட ஆழமான சக்தி வாய்ந்த வேதிகளை உருவாக்கணும்னா மனநிலையும் அந்த விழிப்புணர்வும் ரொம்ப முக்கியம்னு சொல்றாங்க.
ஓஹோ, மனநிலையா?
ஆமா, வெறும் பிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லாம அந்த அனுபவத்துல இருக்கிற மன ஒருங்கிணைப்பு, நம்ம எண்ணங்களோட தரம், உணர்ச்சிகளோட ஆழம், இதையெல்லாம் மனவியல் பிறவிகள்னு இந்த புத்தகம் சொல்லுது. இதுதான் இன்னும் ஹையர் லெவல் கெமிக்கல்ஸ தூண்டுதான். அதனால அடிக்கடி உச்சக்கட்டத்தோட பாலின்பம் வச்சுக்கிறது ஞாபக சக்திக்கு உதவலாம். ஆனா தந்த்ரா சொல்ற முழுமையான கெமிக்கல் பலன்கள் வேணும்னா மன விழிப்புணர்வோட உச்சக்கட்டத்தையும் தாண்டி போகணும்னு சொல்றாங்க. அந்த முழுமையான புரிதல் நிலைய தான் பக்கம் 242 கடைசில அறிவுன்னு சொல்றாங்க. அறிவென்பது தேடி பெறுவது, அது வெறும் இன்ஃபர்மேஷன் இல்ல, அனுபவ ரீதியான ஒரு புரிதல்.
அப்போ அந்த அறிவு நிலைக்கு அப்புறம் என்ன? பக்கம் 243ல என்ன சொல்றாங்க? உச்சக்கட்ட கெமிஸ்ட்ரியை தாண்டி வேற என்ன இருக்கு? அதுதான் அந்த சூக்ஷ்ம உடல் விழிப்புணர்வா?
ஆமா, பக்க 243 அதை நோக்கி தான் போகுது. ஆனால் நுண்ணறிவுதான் ஆக முடியாது, ஏனென்றால் அது தன்னிடத்திலேயே ஒரு உருவாக்கக்கூடியதுன்னு ஆரம்பிச்சு இந்த ஆழமான விழிப்புணர்வு, அதாவது ஆத்ம நுண்ணறிவு மூலமா அந்த உச்சகட்ட வேதிகளையும் தாண்டி நுண்ணறிவு வேதிகள் உருவாகும்னு சொல்றாங்க. இது உடம்புக்குள்ளேயே ஒரு ஆனந்தத்தை தர்ற வேற ஒரு கெமிக்கல் ஸ்டேட்னு விவரிக்கிறாங்க. இது வெறும் பிளெஷர் மட்டும் இல்ல, ஒரு மாதிரி உள் அமைதி, தெளிவு இதெல்லாம் சேர்ந்ததுன்னு புத்தகம் சொல்லுது.
நுண்ணறிவு வேதிகள். அதுக்கடுத்து அதே பக்கத்துல புத்துணர்வு உருவாக்கும் வேதிகள், அதாவது ரிஜுவினேஷன் கெமிக்கல்ஸ் பத்தியும் பேசுறாங்க. அடுத்து புத்துணர்வை உருவாக்கும் வேதிச்சரக்கை சுரக்கச் செய்யும் வல்லமை பாலின்பத்திற்கு உண்டுன்னு இருக்கு. குழந்தைங்க இதை இயல்பாவே அனுபவிக்கிறாங்க. ஆனா பெரியவங்களுக்கு இதுக்கு கான்சியஸ் எஃபர்ட் தேவைன்னு சொல்றாங்களே, ஏன் அப்படி?
அதுக்கு காரணம் இந்த புத்தகம் சொல்றபடி நம்ம பெரியவங்க மனசுல இருக்கிற நெகட்டிவ் எமோஷன்ஸ் தான். பக்கம் 243ல பாருங்க. மனித பிறவிகளை பொறுத்தவரை கவலை, வருத்தம், கோபம், கழிவிறக்கம் போன்ற மோசமான உணர்ச்சிகள் மனதை ஆக்கிரமித்திருக்கும் போது பாலுறவில் அதிகமாக ஈடுபடுதல் இல்லைன்னு சொல்றாங்க. அதாவது இந்த மாதிரி நெகட்டிவ் மனநிலை இருந்தா அந்த நல்லது பண்ற புத்துணர்வு வேதிகள் சுரக்கிறது தடைப்படுதான் அல்லது குறையுதான்.
ஓ, அப்படியா?
ஆமா, குழந்தைங்க கிட்ட இந்த மாதிரி மனசுல பாரம் இல்ல, அதனால அவங்களுக்கு அது ஈஸியா கிடைக்குது. பெரியவங்க அந்த நிலைய அடையணும்னா பால் இன்பத்துல இருக்கும்போது நம்ம அன்றாட கவலைகள் எல்லாத்தையும் முழுசா ஒதுக்கி வச்சுட்டு மனச அந்த அனுபவத்துல ரொம்ப தீவிரமா ஒருமுகப்படுத்தணும்னு புத்தகம் சொல்லுது. நம்ம கெட்ட உணர்ச்சி பழக்கங்கள்ல இருந்து விடுபடணும்னு மறைமுகமா சொல்ற மாதிரி இருக்கு.
இந்த இடத்துல தான் தந்த்ராவோட ரோல் வருதா?
சாதாரண செக்ஸுக்கும் தந்திரா பயிற்சிக்கும் என்ன வித்தியாசம்னு இந்த புத்தகம் எப்படி பிரிச்சு காட்டுது?
சரியா கேட்டீங்க. சாதாரண உடலுறவை பக்கம் 243ல உச்சகட்ட இன்பம் உடலில் திடீரென நிகழும் மின் அதிர்ச்சி மீது கண்மூடித்தனமான பற்றுதல்னு ஒரு மாதிரி குறுகிய பார்வையில சொல்றாங்க. ஆனா தந்திராங்கிறது அந்த உச்சகட்டத்தை தாண்டி இந்த நுண்ணறிவு வேதிகள், புத்துணர்வு வேதிகள் மாதிரி ஹையர் லெவல் கெமிக்கல்ஸ புத்தகம் இதை அமிர்தம்னு சொல்லுது, கான்ஷியஸா உருவாக்குற ஒரு பயிற்சி முறைன்னு சொல்றாங்க.
ஓ.
இங்கதான் இந்த சந்தனக்கட்டை உதாரணம் வருது. சந்தனக்கட்டையை போன்றது உடல். சந்தனக்கட்டை அரைக்க அரைக்க தான் மணம் வீசும். அதாவது சரியான மனநிலையோட சரியான வழிமுறைகளோட தாந்திரிக பயிற்சிகள் செஞ்சாதான் உடம்புல இருக்கிற இந்த உள்ளார்ந்த கெமிக்கல் பொக்கிஷங்கள் வெளிப்படும்னு சொல்றாங்க.
அப்போ தந்திராவோட நோக்கம் வெறும் சுகம் மட்டும் இல்ல, ஒரு விதமான உயர் விழிப்புணர்வு, அப்புறம் உடல் மன புத்துணர்ச்சிய கெமிக்கல் லெவல்ல அடையறதுன்னு சொல்லலாமா?
நிச்சயமா. மனசோட உணர்ச்சிகளோட நிலை ரொம்ப முக்கியம்னு புத்தகம் திரும்ப திரும்ப சொல்லுது. தந்திரா பயிற்சிகள் மூலமா இந்த உயர்நிலை வேதிகளை உருவாக்க முடியும். இதோட கடைசி நோக்கம் ஒரு உயர்ந்த விழிப்புணர்வு நிலைதான்னு சொல்றாங்க. இத பயிற்சி பண்றவங்க உடம்புலயும் மனசுலயும் ரொம்ப சென்சிட்டிவா, ஆனா அதே சமயம் ஒரு உள்ளமைதியோட இருப்பாங்கன்னு பக்கம் 243 கடைசியில சொல்றாங்க. அதனாலதான் தந்திரா வழியில பாலின்பத்தை பெறுபவர் நரம்புகளால் ஆனவராகவும் உணர்ச்சி வயப்படுபவராகவும் இருக்கிறார். இது நெகட்டிவா உணர்ச்சி வசப்படுறதில்ல, ஆழமா உணரும் திறன் கொண்டவரா இருக்காங்கங்கிற அர்த்தத்துல.
சரி, இப்ப பக்கம் 244க்கு வருவோம். இவ்ளோ நேரம் பேசின அந்த கெமிக்கல் மாற்றங்களோட மொத்த தாக்கம் என்ன? நம்ம வாழ்க்கையோட மத்த விஷயங்களோட இதை எப்படி புத்தகம் இணைக்குது?
பக்கம் 244 இத ஒரு மாதிரி தொகுத்து சொல்லுது. அதாவது பாலின்பத்துல குறிப்பா தந்திர முறையில உருவாகிற இந்த ஹையர் லெவல் கெமிக்கல்ஸ் சும்மா அந்த நேர அனுபவத்தோட நின்னுடுறது இல்லையா, அது நம்ம உடம்புல இருக்கிற மத்த எல்லா சுரப்பிகள் எல்லா இயக்கங்களுக்கும் ஒரு தலைமைக்காரனா, ஒரு முக்கிய இயக்கும் சக்தியா இருக்குன்னு புத்தகம் சொல்லுது.
அப்படியா?
ஆமா. இவை அனைத்தும் தவிர பாலின்பத்தின் போது சுரக்கும் வேதிகள் தான் உடலில் உள்ள மற்ற சுரப்பிகளையும் இயக்கங்களையும் இயக்கும் தலைமைக்காரனாக இருக்கின்றன அப்படின்னு நேரடியாவே சொல்றாங்க.
இது ஒரு பெரிய விஷயம். அதாவது பாலின்பத்தோட கெமிஸ்ட்ரி நம்ம உடம்போட மொத்த ஆரோக்கியத்தையும் செயல்பாட்டையும் தீர்மானிக்கிற ஒரு மையப்புள்ளின்னு சொல்ற மாதிரி இருக்கு. இத தந்திர பயிற்சியாளர்கள் எப்படி பயன்படுத்துறாங்க?
புத்தகம் சொல்றது என்னன்னா, தந்திரா பயிற்சியாளர்கள் இந்த உயர்நிலை வேதிகளை ஒரு ஃபியூயல் மாதிரி, ஒரு கேட்டலிஸ்ட் மாதிரி மத்த ஆன்மீக பயிற்சிகளுக்கு பயன்படுத்துறாங்களாம். உதாரணமா மந்திரம் சொல்றது, யந்திரங்களை பயன்படுத்துறது, சக்கரா தியானம் பண்றது, இதுக்கெல்லாம் தந்திரா பாலின்பம் மூலமா கிடைச்ச அந்த சக்தி வாய்ந்த கெமிக்கல் ஸ்டேட் ரொம்ப உதவுதான். அந்த பயிற்சிகளோட பலனை அதிகமாக்குதான்.
அது மட்டும் இல்ல, இந்த கெமிக்கல் சூழல் சில நோய்கள்ல இருந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்கற மாதிரி ஒரு கருத்தை சொல்றாங்க. அதனால் பாலின்பத்தை அடிக்கடி அனுபவிப்பவர்கள் மந்திர பயிற்சி, புற்றுநோய், சக்கர வியாதிகள், இரத்த கொதிப்பு, காமாலை போன்ற கொடியவாதிகளை, அதாவது இந்த மாதிரி நோய்கள் வந்து இன்பத் தோய்ப்புல ஈடுபடுபவர்களை எளிதில் அண்டுவதில்லைன்னு சொல்றாங்க. இதுவும் இந்த புத்தகத்தோட ஒரு குறிப்பிட்ட வாதம். இத நாம அப்படியே எடுத்துக்க முடியாது, ஆனா புத்தகம் இப்படி சொல்லுது.
சரி, அப்போ அன்றாட வாழ்க்கையில வர்ற பிரச்சனைகளை அவங்க எப்படி ஃபேஸ் பண்றாங்க? இந்த கெமிக்கல் மாற்றங்கள் அதுக்கு உதவுதா?
உதவுதுன்னு தான் புத்தகம் சொல்லுது. பக்கம் 244ல பாருங்க. அவர்களுடைய அன்றாட வாழ்க்கை பயணங்களில் சிக்கல் அல்லது இன்னல் ஏதும் நேர்ந்தாலும் புத்துணர்வுடன் இருப்பார்கள்னு இருக்கு. அதாவது வெளியுலகத்துல பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்களோட இந்த உள் கெமிக்கல் பேலன்ஸ், அந்த புத்துணர்வு நிலை அவங்கள ஒரு மாதிரி மன தெளிவோட எனர்ஜியோட வச்சிருக்க உதவுதான். பிரச்சனையே இல்லைன்னு சொல்லல, ஆனா அதை எதிர்கொள்ற விதத்துல ஒரு வித்தியாசம் இருக்குன்னு சொல்றாங்க.
இந்த பக்கங்களோட கடைசியில மறுபடியும் ஒரு வலுமான ஒரு ஸ்டேட்மெண்ட் வருது. அதனால்தான் பாலின்பத்தை அதிகமாக அனுபவிப்பவர்கள் நீண்ட நாள் உயிர் வாழ்கிறார்கள் அப்படின்னு. ஆயுள் நீட்டிப்போட நேரடியா தொடர்பு படுத்துறாங்களே, இதுக்கு என்ன விளக்கம்?
இந்த பக்கங்கள்ல இது ஒரு நேரடியான கூற்றாதான் வருது. முன்னாடி சொன்ன வாதங்களோட தொடர்ச்சியா இத வைக்கிறாங்க. அதாவது உடம்பு நல்லா இருக்கு, மனசு தெளிவா இருக்கு, புத்துணர்ச்சியோட இருக்காங்க, நோய்கள்ல இருந்து ஒரு பாதுகாப்பு கிடைக்குது. இதெல்லாம் சேரும்போது அதோட லாஜிக்கல் எக்ஸ்டென்ஷனா நீண்ட ஆயுள் அமையுது அப்படிங்கிறது இந்த புத்தகத்தோட பார்வை. இதுக்கு ஒரு பெரிய அறிவியல் விளக்கத்தை விட ஒரு தத்துவார்த்தமான முடிவாதான் இங்க சொல்லப்படுது.
அப்போ கடைசியா இந்த பகுதி எதை நோக்கி நம்மள கூட்டிட்டு போகுது? அந்த நிறைவு நிலைங்கிறது என்ன?
நிறைவுங்கிறது வெறும் அந்த செக்ஷுவல் ஆக்ட்ல மட்டும் இல்ல, அதன் மூலமா அடையிற ஒரு முழுமையான ஒரு எனர்ஜைஸ்டு ஸ்டேட்ல சக்தி மயமாக இருக்குன்னு புத்தகம் வலியுறுத்துது. பக்கம் 244ஓட கடைசி வரிகள் அதான் சொல்லுது. ஆகவே உலகில் உயிர் உருவாக மட்டுமல்ல, அந்த உயிர் வாழ்நாள் முழுவதும் நலத்துடனும் சக்தி மயமாக இருப்பதும் இன்ப துய்ப்பின் இந்நூலின் வாயிலாக அறிந்து கொள்ளலாம்னு முடிக்கிறாங்க. ஆக பாலின்பத்தை வெறும் இனப்பெருக்கத்துக்கு மட்டும் இல்லாம வாழ்நாள் முழுவதுமான ஆரோக்கியத்துக்கும் ஆற்றலுக்கும் உயர் விழிப்புணர்வுக்கும் ஒரு கருவியா இந்த புத்தகம் பாக்குது.
ஆக இந்த பக்கங்களை 242, 244 நாம கொஞ்சம் ஆழமா பார்த்ததுல இந்த புத்தகம் சொல்ற ஒரு படிநிலை நல்லா தெரியுது. சாதாரண உடல் இணைப்போட பேசிக் கெமிஸ்ட்ரியில ஆரம்பிச்சு, அப்புறம் உச்சக்கட்டத்தோட ஸ்பெசிஃபிக் கெமிக்கல்ஸ், அதுக்கப்புறம் மன விழிப்புணர்வோட வர்ற நுண்ணறிவு வேதிகள், கடைசியா கான்ஷியஸ் எஃபர்ட்டால வர்ற புத்துணர்வு வேதிகள் வரைக்கும் இந்த பயணம் போகுது. இது எல்லாமே தந்திரா வழியில் தாம்பத்தியம் அப்படிங்கிற இந்த புத்தகத்தோட குறிப்பிட்ட கருத்துக்கள்.
ஆமா, ரொம்ப முக்கியமா நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, இது இந்த புத்தகத்தோட இந்த பக்கங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிற ஒரு குறிப்பிட்ட தத்துவார்த்த பார்வை. Mindful sex, body chemistry, higher consciousness இதுக்கெல்லாம் நடுவுல ஒரு ஆழமான தொடர்பு இருக்குன்னு இது சொல்லுது. இதுல வர்ற 7000 செல்கள் மரணம் இல்லைன்னா ஆயுள் நீட்டிப்பு மாதிரியான விஷயங்கள் இந்த புத்தகத்தோட தனிப்பட்ட வாதங்கள். இத அப்படியே சயின்டிபிக் ஃபேக்டா எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி நாம இன்னும் பல கோணங்கள்ல யோசிக்கணும்.
சரிதான். இந்த புத்தகம் பாலின்பத்துல மட்டும் இல்லாம பொதுவாக மனநிலையோட முக்கியத்துவத்தையும் நெகட்டிவ் எமோஷன்ஸை தவிர்க்கிறதையும் விழிப்புணர்வையும் திரும்ப திரும்ப சொல்றத பாக்குறோம். இதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு உங்களுக்காக ஒரு கடைசி சிந்தனை. பாலின்பத்துக்கு வெளியே நம்ம அன்றாட வாழ்க்கையோட மத்த பகுதிகளில், அது வேலையா இருக்கலாம், நம்ம உறவுகளா இருக்கலாம், இல்ல சாதாரணமா செய்யற ஒரு சின்ன வேலையா கூட இருக்கலாம். அங்க நாம இன்னும் கொஞ்சம் பிரக்ஞையோட, கவனத்தோட, ஒரு பாசிட்டிவ் மனநிலையோட இருந்தா அது நம்ம உள் கெமிக்கல் ஃபேக்டரியில, அதாவது நம்ம உடம்போட கெமிக்கல் பேலன்ஸ்ல என்ன மாதிரி தாக்கங்களை ஏற்படுத்தலாம்? இந்த புத்தகத்தோட தத்துவங்களை வாழ்க்கையோட மத்த இடங்களுக்கும் பொருத்தி பார்க்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.